குருக்கள் மடம் படுகொலை ஆவணப்படம் காத்தான்குடியில் திரையிடப்பட்டது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதியில் குருக்கள் மட பகுதியில் வைத்து விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட காத்தான்குடி முஸ்லிம்களின் வரலாற்று ஆவணப்படமான குருக்கள் மடம் படுகொலை ஞாயிற்றுக்கிழமை காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் திரையிடப்பட்டது. தேசிய சுகதாக்கள் ஞாபகார்த்த நிறுவனத்தின் தலைவர் சட்டமானி இ எம் ருஸ்வின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தென்கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாசார பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் எம் எம் ஃபாயிஸ் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இவ் ஆவணப்படம் தொடர்பில் உரையாற்றியதுடன் காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளன தலைவர் M C M A Sattar, செயலாளர் அஷேக் எஸ் எச் எம் ரமீஸ் ஜமாலி, சட்டத்தரணி எம் உவைஸ், மட்டக்களப்பு வர்த்தக சங்கத்தின் தலைவர் கே எல் கலீல், கலாநிதி சிராஜ் மசூர், உளவள உத்தியோகத்தர் மசூர் அபுபக்கர் மற்றும் நகரசபை உறுப்பினர்கள், ஊர் பிரமுகர்கள், மண்டபம் நிறைந்த பார்வையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காத்தான்குடி சகோதரர் கலீலுர் ரஹ்மான் பாசிர் தயாரிப்பில் உருவான சர்வதேச தரத்திலான குருக்கள் மடம் படுகொலை ஆவணப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதியில் புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றி வருகை தந்த ஹாஜிகள் மற்றும் வியாபாரத்துக்காக சென்று வந்த வியாபாரிகள் உள்ளிட்ட பொதுமக்களை குருக்கள் மட பிரதேசத்தில் வைத்து விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்த சம்பவங்கள் மற்றும் கிழக்கு முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், கடத்தல், மிலேச்சத்தனமான தாக்குதல்கள், படுகொலைகள், கொள்ளைகள் மற்றும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான உறவுகள் தொடர்பான வரலாற்று ஆவணப்படமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. காத்தான்குடி தேசிய சுகதாக்கள் ஞாபகார்த்த நிறுவனம் மற்றும் பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்த இந்நிகழ்வில் மண்டபம் நிறைந்த பார்வையாளர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.